பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி மூன்றில் பத்தொன்பதாம் கணக்கு பார்க்கலாம். ஒரு ஆணுக்கு நான்கு பெண்கள் மற்றும் மூன்று ஆண்கள் என ஏழு உறவினர்கள் உள்ளனர். அவரது மனைவிக்கு மூன்று பெண்கள் மற்றும் நான்கு ஆண்கள் என ஏழு உறவினர்கள் உள்ளனர். ஒரு இரவு விருந்திற்கு மூன்று பெண்கள் மற்றும் மூன்று ஆண்கள் அழைக்கப்படும் பொழுது ஆணின் உறவினர்கள் மூன்று பேர் அவர் மற்றும் அவரது மனைவியின் உறவினர்கள் மூன்று பேர் என்றவாறு விருந்தில் கலந்து கொள்ள எத்தனை வழிகளில் அழைக்கலாம் என கேட்கப்பட்டுள்ளது. ஒரு ஆணுக்கு நான்கு பெண்கள் மற்றும் மூன்று ஆண்கள் என ஏழு உறவினர்கள். அப்ப அந்த ஆணானவன் யாரு? கணவனாக இருப்பான். ஒரு கணவனுக்கு ஆண் உறவு ஆண் உறவினர்களின் எண்ணிக்கை மூன்று, பெண் உறவினர்களின் எண்ணிக்கை நான்காகவும், மனைவிக்கு ஆண் உறவினர்களின் எண்ணிக்கை நான்காகவும் பெண் உறவினர்களின் எண்ணிக்கை மூன்றாகவும் அமையுது. அப்போ ஒரு இரவு விருந்திற்கு மொத்தம் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை மொத்தமாக இருக்கக்கூடிய நபர்கள்னு பார்க்குறப்ப கணவனுக்கு மூணு ப்ளஸ் நாலு ஏழு, மனைவியிலையும் மூணு ப்ளஸ் நாலு எனும் பொழுது மதிப்பு ஏழு, ஏழு ப்ளஸ் ஏழு பதினாலு. பதினாலு நபர்களில் இருந்து ஆறு பேர் தான் விருந்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள், மூன்று பெண்கள் மற்றும் மூன்று ஆண்கள். இவற்றில் பார்த்துட்டோம் அப்படின்னா இதற்குண்டான நிபந்தனைகள் எந்தெந்த வழிகளில் தேர்ந்தெடுக்கப்படலாம்னா, கணவன் கணவனின் உறவினர்களில் மூன்று பேருமே ஆண்களாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அப்போ இரண்டையும் சேர்த்து தான் நமக்கு ஆறு நபர்கள் வரணும். கணவன் மற்றும் மனைவியின் உறவினர்களை சேர்த்து தான் நமக்கு ஆறு பேர் வரணும். அப்படிங்கிறப்ப மூன்று ஆண்கள் கணவனின் உறவினர்கள்ல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டா மனைவியின் உறவினர்கள்ல இருந்து மூன்று பெண்களை தேர்ந்தெடுக்கிறோம். தேர்ந்தெடுப்பதில் பார்த்துட்டோம் அப்படின்னா மூன்று ஆண்கள் இருக்கணும், கண்டிப்பாக மூன்று பெண்கள் இருக்கணும். அப்போ கணவனின் உறவினர்களில் மூன்று பேருமே ஆண்களாக இருக்கலாம், பெண் பெண் மனைவியின் உறவினர்களில் மூன்று பேருமே பெண்களாக தேர்ந்தெடுக்கலாம். அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா கணவனின் உறவினர்களில் மூன்றுமே பெண்களாக எடுத்துட்டோம் அப்படின்னா மனைவியின் உறவினர்களில் மூன்றுமே ஆண்களாக தேர்ந்தெடுக்கலாம். கணவனின் உறவினர்களில் இரண்டு ஆண்கள் எடு இரண்டு ஆண்கள் எடுத்துட்டோம்னா மனைவியின் உறவினர்களில் ஒரு ஆண் எடுத்துட்டோம்னா ஒரு ரெண்டு ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது கூடுதல் மூன்று ஆண்கள் வந்துடுறாங்க. கணவனின் உறவினர்களில் ஒரு பெண் எடுக்கிறோம் அப்படின்னா மனைவியின் உறவினர்களில் இரண்டு பெண்கள் எடுத்துட்டோம்னா ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு. அடுத்த நிபந்தனை பார்த்துட்டோம் அப்படின்னா ஆண் கணவனின் ஆண் உறவினர்களில் ஒருத்தர் எடுத்தோம்னா மனைவியின் ஆண் உறவினர்களில் இரண்டு பேர் எடுத்தோம்னா மொத்த ஆண்களின் எண்ணிக்கை மூன்று, மொத்த பெண்களின் எண்ணிக்கை மூன்று வரணும் எனும் பொழுது கணவனின் உறவினர்களில் ரெண்டு பேரும் மனைவியின் உறவினர்களில் ஒருத்தரும் எடுக்கிறோம். இந்த நான்கு வாய்ப்புகள் தான் தேர்ந்தெடுப்பதற்கான வழிகள். எனவே இவற்றிற்கான தீர்வு முதல் சப்டிவிஷன்ல கணக்கிட வேண்டியது மூன்று ஆண்கள் கணவனின் உறவினர்களில் தேர்ந்தெடுக்கிறோம். இருக்கக்கூடிய மொத்த ஆண்களின் எண்ணிக்கை கணவனின் உறவினர்களில் மூன்று பேர் தான். இப்போ மூணுல மூணு பேர்த்தையுமே தேர்ந்தெடுத்துடுறோம்.
பெருக்கல் மனைவியின் உறவினர்களில் பார்த்துட்டோம் அப்படின்னா பெண்களில் மூன்று பேர் தேர்ந்தெடுக்கிறோம். இருக்கிறதே மூன்று பெண்கள் தான். எனவே மூணு சி த்ரீ. என்சிஎன்னின் மதிப்பானது ஒன்று, ஒன்று பெருக்கல் ஒன்று எனும் பொழுது மதிப்பு ஒன்றிற்கு சமம். அடுத்து இரண்டாம் சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாம் சப்டிவிஷனில் கணவனின் உறவினர்களில் மூன்று பெண்கள் தேர்ந்தெடுக்கிறோம். இருக்கக்கூடிய மொத்த பெண்களின் எண்ணிக்கை நாலு, நாலுல மூன்று பெண்கள் பெருக்கல் மனைவியின் உறவினர்களில் மூன்று பெண் மூன்று ஆண்கள் தேர்ந்தெடுக்கிறோம். இருக்கக்கூடிய ஆண்களின் எண்ணிக்கை நாலு, நாலு சி த்ரீ. இதை சுருக்கிறோம். நாலு சி த்ரீ எனும் பொழுது நாலு என்ற எண்ணை மூன்று முறைகள் குறைக்கலாம். நாலு பெருக்கல் மூணு பெருக்கல் இரண்டு பை டினாமினேட்டர் மதிப்பானது ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு. நாலு சி த்ரீல நாலு பெருக்கல் மூன்று முறை குறைக்கிற மூணு பெருக்கல் இரண்டு பை டினாமினேட்டர் மதிப்பு ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு. மூணு மூணு கேன்சல் ஆகிடுது, ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகுது, ரெண்டு ரெண்டு மூணு மூணு கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் நாலு பெருக்கல் நாலு, நாலு பெருக்கல் நாலின் மதிப்பானது பதினாறு ஆகும். அடுத்து மூன்றாம் சப்டிவிஷன். மூன்றாம் சப்டிவிஷன்ல கணவனின் உறவினர்களில் இருக்கக்கூடிய மூன்று ஆண்கள்ல இருந்து இரண்டு ஆண்களை தேர்ந்தெடுக்கிறோம். மூணு சி டூன்னு எழுதிக்கலாம். பெருக்கல் நான்கு பெண்கள்ல இருந்து ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கிறோம், நான்கு சி ஒன்று. இதனோட எதை பெருக்கலாம்? மனைவியின் உறவினர்களில் நான்கு ஆண்களில் ஒரு ஆணையும் நாலு சி ஒன் பெருக்கல் மூன்று பெண்களில் இரண்டு பெண்களையும் தேர்ந்தெடுக்கிறோம், மூணு சி டூ. சுருக்கமானது மூணு பெருக்கல் மூன்று என்ற எண்ணை இருமுறை குறைக்கிற மூணு பெருக்கல் ரெண்டு பை ஒன்று பெருக்கல் ரெண்டு. நாலு சி ஒன்னின் மதிப்பானது நாலு, நாலு சி ஒன்னின் மதிப்பு நாலுன்னு கொடுத்துட்றோம். மூணு பெருக்கல் இரண்டு பை ஒன்று பெருக்கல் இரண்டு, ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகிடுது, இரண்டு இரண்டு கேன்சல் ஆக போக மூணு பெருக்கல் நாலு பெருக்கல் நாலு பெருக்கல் மூன்று, முன்னாங்கு பன்னெண்டு, அடுத்து நாமூணு பன்னெண்டு, பன்னெண்டு பெருக்கல் பன்னெண்டின் மதிப்பானது நூற்றி நாற்பத்தி நான்கு. அடுத்து நான்காம் சப்டிவிஷன். நான்காம் சப்டிவிஷனில் தேர்ந்தெடுக்கக்கூடிய வழியானது கணவனின் உறவினர்களில் மூன்று ஆண்களில் ஒரு ஆணும், மனைவியின் உறவினர்களில் நான்கு பெண்களில் இரண்டு பெண்களும். அடுத்து மனைவியின் உறவினர்களில் ஆண்களில் நாலுல இரண்டு பேர் தேர்ந்தெடுக்கிறோம், நாலு சி டூ பெருக்கல் மூன்று பெண்களில் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கிறோம், மூணு சி ஒன். இதற்கான சுருக்கம் மூணு சி ஒன்னின் மதிப்பு மூன்று, நாலு சி டூ எனும் பொழுது நான்கு என்ற எண்ணை இருமுறை குறைக்கிறோம், நாலு பெருக்கல் மூணு பை ஒன்று பெருக்கல் இரண்டு. நாலு சி டூ எனும் பொழுது நாலு பெருக்கல் மூணு டிவைடட் பை ஒன்று பெருக்கல் இரண்டு. மூணு சி ஒன்னின் மதிப்பு மூன்று. ஓ ரெண்டு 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 நாலு, ஓ ரெண்டு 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 நாலு. மூணு பெருக்கல் அடுத்த உறுப்பில் ரெண்டு மூணு ஆறு இருக்குது, ரெண்டு மூணு ஆறு பெருக்கல் மூணு, ஆறு மூணு பதினெட்டு, ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டு பெருக்கல் பதினெட்டு எனும் பொழுது மதிப்பானது முந்நூற்றி இருபத்தி நாலு ஆகும். எனவே தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய மொத்த வழிகள் எனும் பொழுது நான்கு மதிப்புகளின் கூடுதலையும் கூட்டிக்கலாம். தேர்ஃபோர் தேவையான மொத்த வழிகளானது முதல் சப்டிவிஷனில் கிடை கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது ஒன்று. அடுத்து இரண்டாம் சப்டிவிஷனில் பதினாறு ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸ் முந்நூற்றி இருபத்தி நாலு. இவற்றின் கூடுதலானது ஒன்று ப்ளஸ் பதினாறு பதினேழு, பதினேழு ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸ் முந்நூற்றி இருபத்தி நாலின் கூடுதல் மதிப்பு நானூற்றி எண்பத்தி ஐந்து ஆகும். Thank you.